Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 12ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தையிட்டியில் சட்டவிரோதமான திஸ்ஸ விகாரையில் திடீர் விழாக்கோலம், போலீசார் தலைமையில் ஏற்பாடு, கண்காணிப்பும் அதிஉச்சம். தையிட்டி திஸ்ஸ விகாரையில் போலீசாரின் முழுமையான பங்களிப்புடன் நாளை விழா ஒன்றுக்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இது பொதுமக்கள் மத்தியில் பெரும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு இன்னும் ஓரிரு வாரத்திற்குள் தீர்வு வழங்கப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தார். தீர்வொன்றை எட்டுவதற்கான பேச்சுவார்த்தைகள் காணிகளின் உரிமையாளர்களுடனும் விகாரையின் நிர்வாகத்தினுடனும் இடம்பெற்று வருகின்றன. அரச உள்ளக மட்டத்திலும் விகாரைக்கான தீர்வுக்காக சில முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றும் தெரிய வருகின்றது. இவ்வாறான நிலையிலேயே விகாரையை சார்ந்த மத அனுஷ்டான விழாவொன்றுக்கு அங்கு ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய போலீசார் விழாவை முன்னின்று ஏற்பாடு செய்கின்றமை பல்வேறு விசனங்களை உருவாக்கியுள்ளது. திஸ்ஸ விகாரையில் இடம்பெறும் முன்னெடுப்புகளை வலிகாமம் வடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் சிலர் நேற்று சென்று பார்வையிட்டுள்ளனர். இதன்போது இராணுவத்தினரும் போலீசாரும் புலனாய்வாளர்களும் பிரதேச சபை உறுப்பினர்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டதுடன் ஒளிப்படங்களையும் எடுத்துள்ளனர். அத்துடன் பலாலி போலீஸ் நிலையத்தின் புதிய பொறுப்பதிகாரி அங்கு விரைந்து சென்று பிரதேச சபை உறுப்பினர்களின் தேசிய அடையாள அட்டையை வாங்கி பெயர் விவரங்களை பதிவு செய்து சென்றுள்ளார் என்றும் தெரிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கொக்குவில் பிரம்படி படுகொலைகள் 38வது நினைவேந்தல். இந்திய அமைதிப்படையால் கொக்குவில் கிழக்கு பிரம்படி பகுதியில் நிகழ்த்தப்பட்ட பிரம்படி படுகொலையின் 38வது நினைவேந்தல் நிகழ்வு இன்று இடம்பெறவுள்ளது. கொக்குவில் ஆடியபாதம் வீதியில் அமைந்துள்ள நினைவு தூபியில் கொக்குவில் பிரம்படி படுகொலை நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் முன்னெடுப்பில் காலை 9 மணியளவில் இந்த நினைவேந்தல் நடைபெறவுள்ளது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 11 மாணவர்களின் கொலை, கரணகொடவுக்கு தண்டனை தேவை. திருகோணமலையில் 11 மாணவர்களை கடத்தி கப்பம் கோரி கொலை செய்தமைக்காக கரணகொட போன்றவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இவ்வாறு முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கரணகொட, சவேந்திர சில்வா போன்ற தளபதிகளுக்கு சர்வதேசத்தால் பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் பொன்சேகாவுக்கு தடைகள் விதிக்கப்படவில்லை என்று மஹிந்த ராஜபக்சவின் பேச்சாளர் கூறியதை அவதானித்தேன். அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவால் முதன் முதலில் எனக்குத்தான் தடைகள் விதிக்கப்பட்டன. இந்த தடைகள் காரணமாக நான் இன்றளவும் அமெரிக்காவுக்கு செல்ல முடியாது. ஆனால் ராஜபக்சக்களுக்குத்தான் தடைகள் இல்லை. அவர்கள் சுதந்திரமாக அமெரிக்காவுக்கு சென்று வருகின்றனர். அத்துடன் கரணகொட போன்ற இழிவான செயல்களில் நான் ஈடுபட்டதில்லை. திருகோணமலையில் 11 மாணவர்களை படுகொலை செய்தது கரணகொட என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். எனவே அத்தகைய நபர்களுக்கு பொருளாதார தடைகள், பயணத்தடைகள் மட்டும் போதாது, அவர்கள் சிறைகளில் இருக்க வேண்டியவர்கள் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கை அரசை கண்டித்து தமிழக மீனவர்கள் போராட்டம், கைதான மீனவர்களை விடுவிக்குமாறு வலியுறுத்து. அத்துமீறிய மீன்பிடிக்காக தமது மீனவர்கள் கைது செய்யப்படுவதை கண்டித்து தமிழக மீனவர்கள் நேற்று முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னார் நெடுந்தீவு கடற்பரப்புகளில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட 47 தமிழக மீனவர்கள் கடந்த புதன்கிழமை இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் நீதிமன்ற உத்தரவுக்கமைய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதையடுத்து தற்போது கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் இதுவரை கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் விடுவிக்குமாறு வலியுறுத்தி தமிழக மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை கடற்படையையும் இலங்கை அரசையும் இந்திய மத்திய அரசாங்கம் கண்டிக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பான தீர்மானம் ஒன்றும் தமிழக மீனவர்களால் தமிழக முதல்வர் ஸ்டாலினிடம் வழங்கப்பட்டது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பிரபாகரனுக்கு என்றும் என் மரியாதை உண்டு, இறுதி வேட்டு வரை போரிட்டவர் பொன்சேகா நேற்று புகழாரம். போர்க்களத்தில் இருந்து தப்பியோடாமல் இறுதி வேட்டு வரை போராடி உயிர் நீத்தமைக்காக பிரபாகரன் மீது எனக்கு தனி மரியாதை உண்டு. இவ்வாறு பொன்சேகா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பிரபாகரன் எமது எதிரணியாக இருந்தாலும் தப்பியோடாமல் இறுதி வரை சமரிட்டார். அதற்குரிய கௌரவத்தை நான் வழங்கி வருகின்றேன். போர்க்களத்திலிருந்து தப்பியோடாமல் இறுதி வேட்டு வரை பிரபாகரன் போரிட்டார். எனவே இந்த விடயத்துக்காக இராணுவ சிப்பாய் என்ற அடிப்படையில் பிரபாகரன் மீது எனக்கு எப்போதும் தனியான மரியாதை உள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. 14ஆம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, புலிகளுக்கு நிதி வழங்கியமைக்கு பொறுப்பு கூற வேண்டும் மஹிந்த, பொன்சேகா விடாப்பிடி. 2005ஆம் ஆண்டில் விடுதலை புலிகளுக்கு நிதி வழங்கியமை, 2009ஆம் ஆண்டில் 48 மணி நேர போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தியமை உள்ளிட்ட தேச துரோக செயல்களுக்காக மஹிந்த ராஜபக்ச பொறுப்பு கூறியே ஆக வேண்டும் என்று முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பொன்சேகா மேலும் தெரிவித்துள்ளதாவது, 2005ஆம் ஆண்டில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வெல்வதற்காக மஹிந்த ராஜபக்ச புலிகளுக்கு நிதி வழங்கினார் என்ற விடயம் 2010ஆம் ஆண்டிலேயே வெளிப்படுத்தப்பட்டது. எனினும் இது பற்றி எனக்கு 2008ஆம் ஆண்டிலேயே தெரிய வந்தது. பசில் ராஜபக்சவுடன் நடந்த சந்திப்பொன்றின் போது அது தொடர்பில் அவர் என்னிடம் தெரிவித்திருந்தார். மஹிந்த ராஜபக்சவால் புலிகளுக்கு $2 மில்லியன் வழங்கப்பட்டது. இது தேச துரோக செயல் இல்லையா? இந்த பணத்தை பயன்படுத்தியே கடற்புலிகளுக்கு படகுகள் வாங்கப்பட்டன. அவற்றை பயன்படுத்தியே 4ஆம் கட்ட ஈழப்போரின் போது தாக்குதல் நடத்தப்பட்டது. எமது கடற்படையினரின் 10 கப்பல்கள் வரை அழிக்கப்பட்டன. கடற்படையினரும் உயிரிழந்தனர். எமது கடற்படையினருக்கு மஹிந்த ராஜபக்ச இழைத்த துரோகத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல 2009ஆம் ஆண்டில் 48 மணி நேர போர் நிறுத்தத்தை மஹிந்த வழங்கினார். இதனால் படையினருக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டது. மார்ச் மாதம் முடியவிருந்த போர் மே மாதம் வரை நீடித்தது. ஆயுத இழப்பும் ஏற்பட்டது. இதற்கும் மஹிந்த ராஜபக்ச பொறுப்பு கூற வேண்டும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அஹிம்சை தோற்றதாலேயே ஆயுத போராட்டம் தோன்றியது, பேச்சுவார்த்தை நடத்திய போதே புலிகளை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது, துரைராசா ரவிகரன் எம்பி தெரிவிப்பு. பேச்சுவார்த்தை நடத்திய போதே இலங்கை அரசாங்கம் தமிழீழ விடுதலை புலிகளை ஏற்றுக்கொண்டது என்பதுதான் உண்மை என பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு நேற்று வழங்கிய செவ்வியிலேயே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழீழ விடுதலை புலிகளை இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. இலங்கை அரசாங்கம் விடுதலை புலிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தியதை எல்லோரும் அறிவார்கள். விடுதலை புலிகள் போராட ஆரம்பித்தது அகிம்சை வழியில். எங்களுடைய பெரியவர்கள் மற்றும் எங்களுடைய தலைவர்கள் போராட முடியாத நிலையில் தான் விடுதலை புலிகள் தோன்றினார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். விடுதலை புலிகளை இப்போது பயங்கரவாதம் என்று சொல்லலாம். ஆனால் பயங்கரவாதம் என்றால் இலங்கை அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தியதே பிழை என்றுதான் சொல்ல வேண்டும். பேச்சுவார்த்தை நடத்துகின்றோம் என்றால் விடுதலை புலிகளை ஏற்றுக்கொள்கின்றோம் என்ற வகையில் தான் செய்தது. ஆனால் விடுதலை புலிகளின் தாக்கம் இன்றும் மக்களிடம் இருக்கின்றது. அதற்கு காரணம் என்னவென்றால் முன்னைய அரசாங்கங்கள் செய்த அட்டூழியங்கள். விடுதலை புலிகள் இருக்கும்போது மக்களின் காணிகள் பாதுகாக்கப்பட்டன, மக்கள் விவசாயம் செய்தார்கள். ஆனால் இப்போது காணிகள் சூறையாடப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு இருக்கையில் மக்கள் எவ்வாறு விடுதலை புலிகளை மறப்பார்கள் என்று தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முதலீடுகளை ஈர்ப்பது முதன்மை நோக்கமாகும், அமெரிக்க பிரதிநிதிகளிடம் ஜனாதிபதி தெரிவிப்பு. நாட்டிற்கு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பது அரசாங்கத்தின் முதன்மை நோக்கமாகும் என அமெரிக்க பிரதிநிதிகளிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் முதலீட்டு வாய்ப்புகள், வர்த்தக சூழல் மற்றும் சட்ட நிலைமைகள் குறித்து ஆய்வு செய்யும் நோக்கில் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழுவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பானது நேற்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது முன்னர் இருந்த முறைகேடுகளை மாற்றி முதலீடுகளுக்கு பாதுகாப்பான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த சூழலை மேலும் பலப்படுத்த வெளிப்படையான புதிய சட்டங்களை உருவாக்கி வருவதாகவும் ஜனாதிபதி அந்த குழுவுக்கு விளக்கம் அளித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாவீரர் துயிலும் இல்லங்களை துப்புரவு செய்யும் பணிகள் ஆரம்பம். எதிர்வரும் மாதம் மாவீரர் தினம் இடம்பெறவுள்ள நிலையில் மாவீரர் துயிலும் இல்லங்களை துப்புரவு செய்யும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் கிரான் பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட தரவை மாவீரர் துயிலும் இல்லம் துப்புரவு செய்யும் பணிகள் தரவை மாவீரர் துயிலுமில்ல நிர்வாகத்தினரால் முன்னெடுக்கப்பட்டது. தரவை மாவீரர் துயிலுமில்ல நிர்வாகத்தின் உபதலைவர் மயில் வாகனம் தலைமையில் இடம்பெற்ற இத்துப்புரவு பணியில் குறித்த நிர்வாகத்தின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். துப்புரவு பணி ஆரம்பத்தில் மாவீரர் ஒருவரின் தாயாரினால் நினைவுச் சுடரேற்றப்பட்டு வருகை தந்தவர்களால் மலர் தூவி அகவணக்கம் செலுத்தப்பட்டதை தொடர்ந்து துப்புரவு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. எதிர்வரும் மாதம் நடைபெறவுள்ள நினைவேந்தல் நிகழ்வில் அனைத்து தமிழ் மக்களையும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்துமாறு ஏற்பாட்டு குழுவினர் அழைப்பு விடுத்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நாட்டை சூறையாடி மோசடி செய்த ராஜபக்சக்களை தூக்கிலிட வேண்டும், அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவிப்பு. இந்த நாட்டை சூறையாடி மோசடி செய்து குடும்ப ஆட்சி நடத்திய ராஜபக்சக்களை தூக்கிலிட வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தரான அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஊழல் மோசடி இல்லாத ஆட்சியை தேசிய மக்கள் சக்தி நடத்தி வருகிறது. நாட்டை சூறையாடி மோசடி செய்து குடும்ப ஆட்சி நடத்திய ராஜபக்சக்கள் சட்டத்தின் பிரகாரம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். அவர்களை தூக்கிலிட வேண்டும். இந்த நாட்டின் பொருளாதாரம் படுபாதாளத்தில் வீழ்ந்தமைக்கு ராஜபக்சக்களே பிரதான காரணம். எமது ஆட்சியில் இந்த நாட்டை மீள கட்டியெழுப்பி வருகின்றோம். ஊழல் மோசடி இல்லாத மக்கள் அபிவிருத்தியே எமது நோக்கம். அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரசாங்கத்திடம் ஒப்படைத்த பாதுகாப்பு வாகனங்களை மீளக் கோரும் மஹிந்த மைத்திரி. முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்சவும் மைத்திரிபால சிறிசேனவும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்த அவர்களது பாதுகாப்பு வாகனங்களை மீளக் கோரியுள்ளனர். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு வாகனங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைத்தமையால் அவர்களின் பாதுகாப்பிற்கு ஏதேனும் அச்சுறுத்தல் காணப்படுமாயின் அந்த வாகனங்களை மீண்டும் வழங்க வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் இந்த கோரிக்கையை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் உள்ள பாதுகாப்பு மறு ஆய்வுக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, காடழித்தவருக்கு பாதுகாப்பு, மண்வெட்டி பிடிக்கி தடிவெட்டியவருக்கு வழக்கு. தமிழ் மக்கள் மண்வெட்டி பிடுக்கி தடிவெட்டினால் வழக்கு போடும் வனவள திணைக்களம் 1000 ஏக்கர் காட்டை வெட்டியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கூறுகையில், மண்வெட்டிக்கு பிடி போடுவதற்காக தடிவெட்டிய பொதுமக்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு 4 வருடங்கள் வழக்கு நடத்தப்பட்டது. ஆனால் வவுனியா வடக்கு திரிவெச்சகுளத்தில் 1000 ஏக்கர் காட்டை அழித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன்? ஒரு தடி வெட்டியதற்காக வழக்கு போட்ட வனவள திணைக்களம் 1000 ஏக்கர் காடு வெட்டிய போது உறங்கிக் கொண்டிருந்ததா? காடு வெட்டியவர்கள் இப்போதும் மரம் வெட்டும் இயந்திரங்களுடன் அங்கே காடழிப்பில் ஈடுபட்டு கொண்டேதான் இருக்கின்றார்கள். தட்டி கேட்டதற்காக என்னையும் வவுனியா வடக்கு இளைஞர்களான தவபாலன், தமிழ்ச்செல்வன் ஆகியோரையும் வெட்டப்போவதாக எச்சரிக்கின்றார்கள். இதுதான் அங்குள்ள நிலைமை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, குட்டிமணி தங்கதுரை உள்ளிட்ட 53 தமிழ் இளைஞர்கள் திட்டமிட்டு படுகொலை. ஜேஆரின் மருமகன் இராணுவ தளபதி திஸ்ஸ வீரதுங்க அதனை செய்தார். 13 இராணுவத்தின் உடலை வைத்தே ஜேஆர் அந்த சதித்திட்டத்தை தீட்டினார்.
1983ஆம் ஆண்டு இடம்பெற்ற வெலிகடை சிறைச்சாலையில் 53 தமிழர்கள் கொலை செய்யப்பட்டமைக்கு கலவரம் காரணமல்ல, ஜேஆரின் மருமகன் இராணுவ தளபதி திஸ்ஸ வீரதுங்கவினால் அவர்கள் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் என சிங்கள எழுத்தாளரும் புலனாய்வு ஊடகவியலாளருமான நந்தன வீரரட்ன தெரிவித்திருக்கின்றார். தந்தை செல்வா அரங்கில் நேற்று நடைபெற்ற கருப்பு ஜூலையின் 7 நாள்கள் புலனாய்வு நூலின் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே நூலாசிரியரும் எழுத்தாளருமான நந்தன வீரரட்ன மேற்கண்டவாறு கூறினார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், வடமாகாணம் இலங்கை இராணுவத்தின் பிடியிலும் இந்திய அமைதிப்படையின் பிடியிலும் விடுதலை புலிகளின் பிடியிலும் இருந்தபோது இங்குள்ள நிலைமைகளை தெற்கில் அறிக்கையிடுவதற்காக வருகை தந்திருந்தேன். அன்றைய நாள்களில் தெற்கில் இருந்த ஊடக தணிக்கைகள் காரணமாக தமிழ் மக்களின் உண்மையான நிலை தெற்குக்கு தெரியவில்லை. சுமார் 40 வருடங்கள் காத்திருந்து 2013ஆம் ஆண்டு யாழ்ப்பாண தீயிடல் என்ற நூலை சிங்கள மொழியில் புலனாய்வு அறிக்கையிடல் மூலம் எழுதினேன். ஏன் நான் சிங்கள மொழியில் எழுதினேன் என்றால், யாழ்ப்பாண பொது நூலகம் ஏன் எரிக்கப்பட்டது, யாரால் எரிக்கப்பட்டது என்ற உண்மை தெற்கில் உள்ளவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதால் தான். யாழ்ப்பாண தீயிடல் என்ற நூல் ஒரு மாதத்தில் 10,000 பிரதிகள் சிங்கள மக்களிடம் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்னும் குறித்த நூலுக்கான சிங்கள வாசகர்கள் அதிகமாக கேட்கின்ற நிலையில் எங்களால் உடனடியாக அச்சிட்டு வழங்க முடியாத நிலை காணப்படுகின்றது. இப்போது கருப்பு ஜூலை 7 நாள்கள் என்ற நூலை யாழ்ப்பாணத்தில் இரு மொழிகளில் வெளியிட்டுள்ளேன் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தலை நடத்த நாட்டில் சட்டமே இல்லையா, தேர்தல் ஆணைக்குழு தலைவர் தெரிவிப்பு. வடமாகாண தேர்தலை நடத்துவதற்கு நாட்டில் எந்த ஒரு சட்டமும் இல்லை என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க கூறியுள்ளார். நடைமுறையில் உள்ள சட்டம் ரத்து செய்யப்பட்டு அதன் இடத்தில் தயாரிக்கப்பட்டு வந்த புதிய சட்ட தொகுப்பு 2018 முதல் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், இதற்கு நாடாளுமன்றமே முழு பொறுப்பு என்றும் வலியுறுத்தினார். இந்த விடயத்தில் நாடாளுமன்றமே ஒரு முடிவை எடுக்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் உள்ள மக்கள் பிரதிநிதிகள் தேர்தலை பற்றி மட்டும் பேசாமல் தொடர்புடைய சட்டத்தை விரைவில் நிறுவுவதில் உண்மையிலேயே ஆர்வம் காட்ட வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எல்லை நிர்ணயம் 2018 வழங்கப்பட்ட 50க்கு 50 கலப்பு வீதாசார பிரதிநிதித்துவ முறையின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். மேலும் அதன் பணிகள் முடிக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் உட்பட முழு நாடாளுமன்றமும் அதை எதிர்த்து பின்னர் சட்டத்தை உறுதி செய்ய முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய உட்பட குழு நியமிக்கப்பட்டிருந்தாலும் நாடாளுமன்றம் பிளவடைந்ததால் குறித்த செயல்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டன. இதனால் சட்டம் இன்னும் நிறைவேறாததால் மாகாண சபை தேர்தல் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரசாங்கத்திற்கு எதிராக காய் நகர்த்தல், ரணில் எதிர்க்கட்சியிடையே சந்திப்பா. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்க்கட்சிகளின் தலைவர்களிடையே நேற்று முன்தினம் விசேட பேச்சுவார்த்தை ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. கொழும்பு ஃப்ளவர் வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதியின் அலுவலகத்தில் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் பொதுஜன ஐக்கிய முன்னணி தலைவர் அனுர பிரியதர்சன யாப்பா, பிவிதுரு கெல உரிமையின் தலைவர் உதயகம்மன்பில, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சஞ்சீவ எதிரிமாமன்ன உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எதிர்வரும் நவம்பர் மாத நடுப்பகுதியில் தற்போதைய அரசாங்கத்துக்கு ஒரு வருடம் நிறைவடைந்ததையொட்டி அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தப்படவுள்ள எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் குறித்து கலந்துரையாடுவதற்காகவே இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இதன்படி அடுத்த மாதம் அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தப்படவுள்ள எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை ஒழுங்கமைத்தல் மற்றும் தற்போதைய அரசியல் நிலவரம் குறித்து இங்கு விரிவாக ஆராயப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.